எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதை எப்பயும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தரை உயர்வாக நினைக்கிறனால அவங்களும் உங்களை உயர்வாக நினைப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. உயர்வானவங்க மட்டும்தான் மற்றவங்களை உயர்வாக நினச்சி பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களை மாதிரியே மற்றவங்களை நினச்சிக்காதீங்க. அவங்க உங்களை உயர்வாக நினைக்கலைன்னும் வருத்தப்படாதீங்க. ஒருத்தரோட செயல்னால் ரொம்ப கோபப்பட்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த கோபத்தை நினச்சே கோபத்தோடையே சிந்திக்காதீங்க. அப்படி சிந்திக்கும்போது நமக்கு தேவையில்லாத வெறுப்புகள் தான் வரும். அதுவே இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற மனோபாவத்தோட சிந்திச்சிங்கன்னா அவங்கள மன்னிக்கிற மனப்பக்குவம் நமக்கு வரும். இதெல்லாம் சரிதானே?
கிச்சனில் எப்பயும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சிருங்க. சமைக்க போகிறதுக்கு முன்னாடி டைட்டாக இருக்கான்னு ஒரு சாரி செக் பண்ணிட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டு இதுவும் டைட்டாக இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சமைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணிட்டோம்னா சமைக்கும்போது ஹேண்டில் லூஸ் ஆகாமல் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட குக்கர் கேஸ்கெட் இப்படி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ரஃப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். போடும்போது நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக இப்படி சீட் ஆகணும். சில சமயம் அப்படியே மரம் மரன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் குக்கர் கேஸ்கெட்டை மாற்றிடுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமானது, எப்பயும் ஒரு ஊசி வச்சுக்கோங்க கிச்சனில். இந்த இடத்துல சாப்பாடு அடைச்சிருந்தாதான் நம்மளோட சேஃப்டி வால்வு அந்த ப்ரெஷர் உள்ளாரியே இது பண்ணாமல் சேஃப்டி வால்வு நம்மளுக்கு இது வழியாக ப்ரெஷர் வெளியில் வரணும். ஆனால் இதில் சாப்பாடு துகள் அடைச்சிருந்தா அந்த ப்ரெஷர் வெளியில் வராமல் நம்மளோட சேஃப்டி வால்வு சீக்கிரம் போயிடும். இந்த இடம் வந்து இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் வந்து கிளியராக இருக்கணும்.
இப்படி ஒவ்வொரு தடையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஹோல் வந்து எதுவும் சாப்பாடு அடைச்சிடலாமல் இருக்குதான்னு. அப்புறம் நிறைய பேர் விசில் இந்த குக்கர் வெயிட்டை போட்டே க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. வைக்காதீங்க. இது வழியாக ப்ரெஷர் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டிங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டி நல்லா இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.